ஹலோ வீவர்ஸ், நாங்களோட லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi. பிடிச்சிட்டாருங்க. தமிழ்நாட்டில் நிறைய ரசிகர்களை அவர் ஆல்ரெடி கலெக்ட் பண்ணி வச்சிருக்காரு. மகாநதியிலையும் சரி, காற்றுக்கென்ன வேலியிலையும், இப்போ வெள்ளித்திரையிலையுமே பிடிச்சிட்டாரு. ஒரு மிகப்பெரிய சந்தோஷமான விஷயத்தை இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நிறைய பேர் வந்து போன வீடியோவில் கேட்டிருந்தது, சென்னையில் எந்த தேட்டர் அப்படின்னு கேட்டிருந்தீங்க. இங்கே பார்த்துங்க, உங்கள் ஸ்க்ரீனில் பார்த்தீங்கன்னா தெரியும், நெல்சன் மாணிக்கம் ரோட்டில் இருக்க பிவிஆரில் தான் மூவி ரிலீஸ் ஆயிருக்கு. புக் my show அப்படி இல்லை டிக்கெட்டில் போய் புக் பண்ணிங்கன்னா இருக்கும். ஸோ இன்னைக்கு 11:15க்கு, ஆனால் நாளைக்கும் நாளை மறுநாளும் வந்து நைட்டு 10:30க்கு, ஓகேவா? ஸோ நாளை 2 நாள் தான் அவங்க ஷோவோட டைம் கொடுத்துருக்காங்க. ஒரு ஷோ தான் பார்க்க முடியும். ஸோ நைட்டு 10:30 தான் கிடைக்கும். உண்மையுமே ஹானஸ்ட்டாக சொல்லணுன்னாங்க, பெரிய பெரிய மூவிஸ்க்கெலாம் தான் பொதுவாக இம்பார்ட்டன்ட் கொடுப்பாங்க. நான் அது கொஞ்சம் முன்னாடியே இந்த உள்ளே இருக்க அரசியல்லாம் எனக்கும் கொஞ்சம் தெரியும், கவனிச்சிருக்கேன். அதனால் ஸோ அது மாதிரி வேறு லாங்குவேஜ் படம் அப்படிங்கும்போது இன்னும் கொஞ்சம் குறைவான ஷோ தான் கொடுப்பாங்க. பட் இருந்தாலும் சுவாமி வந்து அவரோட வீடியோவில் சொல்லியிருந்தார் பார்த்தீங்களா, உங்களுக்காக நான் சென்னையிலையும் ரிலீஸ் பண்ணிகிட்ருக்கோம் எல்லோரும் டீமாக சேர்ந்து அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அதுவும் குறிப்பாக மகாநதி அண்ட் காற்றுக்கென்ன வேலி ஃபேன்ஸ்க்காக இந்த விஷயத்தை பண்ணியிருக்காரு. ரொம்ப அவருக்குன்னு ஒரு ஹியூஜ் ஃபேன் பேஸ் க்ரியேட் பண்ணியிருக்காரு. ஹானஸ்ட்டாக சொல்லணுன்னா அவர் வீடியோவில் சென்னை, தர்மபுரி அப்படின்ட்டு 2 லொக்கேஷன்லேருந்து நிறைய பீப்புள்ஸ் வந்தாங்க. ஹவுஸ்ஃபுல்லாம் நாட் ஈஸிங்க, சீரியஸாக சொல்கிறேன். ஹவுஸ்ஃபுல்ங்கிறது ஒரு பெரிய வேர்டு. நான் அதாவது அவர் அந்தளவுக்கு படம் தரமாக இருக்கணும், அவருக்கான ஃபேன் பேஸ் இருக்கணும். இது ரெண்டு விஷயம் இருந்தால் மட்டும்தான் ஒரு ஷோ வந்து ஹவுஸ்ஃபுல் ஆகும், ஓகேவா? ஸோ அப்படி ஒரு விஷயந்தான். ஏன்னா நிறையா தமிழ்நாட்டில் மாவட்டங்கள்லேருந்து போயிருக்காங்க. எனக்கு திருநெல்வேலியிலேருந்து போயிருக்கேன்ட்டு ஒருத்தங்க சொன்னாங்க, அப்புறம் சேலத்துலேருந்து போயிருக்கேன்னு சொன்னாங்க. இப்போது பெங்களூரில் அவங்க எப்படியும் ரிலேட்டிவ்ஸ் இருப்பாங்க இல்லையா? ஸோ 2 in 1, நம்ம சுவாமியோட படத்தையும் பார்த்துட்டு ரிலேட்டிவ்ஸ் வீட்டுக்கும் போயிட்டு வரோம் லக்ஷ்மி அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க. ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. எவ்வளோ எஃபர்ட் எடுத்து ஃபேமிலியாக நிறைய பேர் போயிருக்காங்க இதுக்காக அப்படின்ட்டு இருக்கு. சீரியஸாக சொல்லணுன்னா சின்ன திரையிலேருந்து ஒருத்தர் ஸ்கோர் பண்ணி அவருக்கான ஆடியன்ஸை க்ரியேட் பண்ணி இன்னொரு லாங்குவேஜ் கொண்டுட்டு போகங்கிறது ரொம்ப பெரிய விஷயங்க. அது உண்மையுமே சுவாமி வந்து அவருக்கான ஃபேன் பேஸை க்ரியேட் பண்ணி வச்சுருக்காரு. அவரோட உழைப்பு அவ்வளோ வருஷமாக இருக்குது. உண்மையுமே சொல்லணுன்னா பெரிய ஸ்டார் லெவலுக்கு அவரும் மூவ் ஆயிருக்காரு இந்த ஒரு விஷயத்தில். அதாவது ஒரு செலிப்ரிட்டி வந்து அவருக்கான ஒரு ஃபேன் பேஸை க்ரியேட் பண்ணி மூவி லெவலுக்கு கொண்டுட்டு போகிறதுங்கிறது அவர் அடைஞ்ச வெற்றியோட பெரிய விஷயத்த சொல்லுது. நான் இதை வந்து எப்படி நான் கரெக்டாக சொல்கிறேன்னான்னு தெரில, பட் நான் என்ன சொல்ல வரேன் அப்படிங்கிறது தெரியும். நான் யாரையும் ஹர்ட் பண்ணுற மாதிரிலாம் சொல்ல, நிச்சயமாக சொல்கிறேன்னா அவருக்கான ஒரு ரசிகர்களை உருவாக்கியிருக்காரு. பொதுவாக உச்ச நட்சத்திரங்களுக்கு ஃபஸ்ட்டு 2-3 நாள் மூவியில் ஒரு ஷோ ஆச்சு அட்லீஸ்ட் வச்சுங்களேன், அவங்களோட ஃபேன்ஸ் தான் போவாங்க, மற்றவங்களாம் உள்ளே போகவே முடியாதுல்ல. அப்படி ஒரு விஷயம் தான் எனக்கு வந்து பெங்களூரில் ஒரு ஃப்ரெண்டு மூலமாக தெரிஞ்ச விஷயம். ஸோ பெங்களூரில் அவங்களுக்கு டிக்கெட்டே கிடைக்கலையா, என்னங்க சொல்கிறீங்க அப்படின்ட்டு என்னங்க முன்னாடியே புக் பண்ணியிருக்கலாம்ல, அந்த அளவுக்கு தட்டுப்பாடு இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஹவுஸ்ஃபுல் போர்டு வந்துருச்சுல, அது மாதிரி சொல்கிறேன். So first day first show பார்க்க முடியலன்னு என்கிட்ட ஒருத்தங்க சொன்னாங்க. அதெல்லாம் எனக்கு சந்தோஷமாக இருந்தது அவங்களுக்கு டிக்கெட் கிடைக்கலங்கிறத விட.
அந்த அளவுக்கு ரஷ்ஷாக இருக்குது அப்படிங்கிறது. ஸோ ஹாப்பிங்க அந்த வேர்ட்லாம் கேட்கும்போது. ஒருத்தருக்கு டிக்கெட் கிடைக்கலங்கிறத வியூவை விட்டுருங்க, அந்த அளவுக்கு நம்மளுடைய சுவாமியோட மூவிக்கு எல்லாரும் போயிருக்காங்களா அப்படிங்கிற வியூவை எடுத்துங்க, ஓகேவா? ஸோ அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடந்திருக்கு. சுவாமி வந்து இந்த ப்ரெஸ் மீட்டில் எல்லாத்துலேயுமே அவ்வளோ ஒரு ஹாப்பியாக, அதாவது நம்ம ஒரு கோல் அச்சீவ் பண்ணியிருக்கோம், அந்த கோல் வந்து கரெக்டாக அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறது. இந்த மூவி கொஞ்சம் தடுமாறிங்கிறத விட கொஞ்சம் தடைகள்லாம் கடந்து வந்திருக்கு அப்படிங்கிறதான் இருக்குது. ஏன்னா மூவி ரிலீஸ் ஆகுது ரிலீஸ் ஆகுதுங்கிற சில டேட்ஸ்லாம் குறித்து குறித்து வந்தாங்க. அதனால் அவங்களுக்குள்ள எவ்வளோ ஒரு வருத்தமான விஷயங்களாக இருந்திருக்கும். அந்த எப்பயுமே கஷ்டங்கள்லாம் மாலைகளாகும்பாங்களே, அந்த ஒரு விஷயந்தான். ஸோ அந்த மாதிரி எல்லா விஷயங்களும் நடந்திருக்கு. ஆனால் அவருக்கு தமிழில் ஒரு பெரிய ஆடியன்ஸ் இருக்காங்க அப்படிங்கிறதான் முக்கியமான விஷயம். ஸோ அவர் நம்ம தமிழ்லையுமே நிறைய படங்கள் பண்ணணும், பெரிய ஃபேன் பேஸ் இருக்குது. எனக்கு இன்னொன்று கூடுதலாக நான் விகா ஃபேன்ஸ்க்காகவும் ஒன்று சொல்கிறதுன்னா, நம்மளுடைய பிரவீன் பென்னட் சார் வந்து சொல்லியிருந்தார் இல்லையா, விஜய் காவேரியை வச்சு மலேசியாவில் சம்திங் பண்ணுறோம் அப்படின்ட்டு. என்ன வேணாலும் இருக்கலாம், வெப் சீரிஸ், ஷார்ட் ஃபிலிம், என்ன வேணாலும் இருக்கலாம், மூவியே எடுத்துக்கோங்களேன், எது இருந்தாலும் அது ஒரு பெரிய ஹிட் கிடைக்கும். ஏன்னா இது வந்து ஒரு சின்ன எக்ஸாம்பிள் தான், ஆனால் இது பெரிய விஷயம் அப்படிங்கிறது தமிழ்லேயும் வரும்போது, இந்த மூவியுமே தமிழில் எல்லா லாங்குவேஜ்லேயும் வரும், அந்த மாதிரி வரும்போது இன்னும் பெரிய வெற்றி அடையும். ஸோ ஒரே வார்த்தையில் சொல்லணும்னா உச்ச நட்சத்திரங்கள் மாதிரியே சுவாமிக்கும் ஃபேன் பேஸ் க்ரியேட் பண்ணி அந்த ஃபேன் பேஸை வெள்ளித்திரையிலையும் மெயின்டைன் பண்ணுறதுங்கிறது இனிஷியல் மூவியில் ரொம்பவே சவாலான விஷயம். அதை ஈஸியாக பண்ணியிருக்காருன்னா அவருடைய உழைப்பும் அவருடைய ஆக்டிங்க்கும் அவருடைய ரசிகர்கள் உருவாக்கின ஒரு கோட்டைக்கும் கிடைச்ச ஒரு பெரிய சந்தோஷமான விஷயம். உங்களுடைய கருத்துக்கள் ஸ்டேடியம்.